வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா mushroom white pulao, beetroot Cola உருண்டை, வெங்காய பச்சடி. ஸோ இதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இந்த பிரியாணி காரம் இல்லாமல் மைல்டாக இருக்கும். அதுக்கு நல்ல ஒரு காரசாரமான பீட்ரூட் கோலா உருண்டை காம்பினேஷன் நல்லாயிருக்கும். ஒன் ஹவரில் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் இது ரெண்டுமே. ஸோ வாங்க அந்த அருமையான காளான் வெள்ளை பிரியாணியும் பீட்ரூட் கோலா உருண்டையும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நெய் கலந்து ஊற்றுறதுனாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானது ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். நான் மசாலா அரைக்கையில் பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் பிரியாணி இலை மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இதில் நீளமாக நறுக்குனா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணிக்கு வெங்காயம் வந்து ரொம்ப அப்படியே ப்ரௌன் கலரில் வதங்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதங்கினாலே போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் அஞ்சு பாதாம், அஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன், இது எல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதுதான் இந்த பிரியாணிக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குறது. அதனால் கண்டிப்பாக இதை சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு பேக்கெட் காளான் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து மசாலாலாம் எதுவும் போட போகிறதில்ல. காரத்துக்கு வெறும் பச்சை மிளகா மட்டும்தான். அதனால் மைல்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும் இந்த பிரியாணி, வெள்ளை பிரியாணி. தனியாத்தூளை மிளகாத்தூளை எதுவும் போட தேவையில்லை. இந்த காளானில் உப்பு பிடிக்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காளான்லேருந்து தண்ணி விட்டு வரும், அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கட்டும். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில், அதாவது இந்த இந்த மாதிரி ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு இருபது நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசிக்கு ரெண்டு பங்கு தண்ணி வைக்கணும். இதில் வந்து ஒரு டம்ளர் தேங்காய் பால், அரை டம்ளர் பாக்கெட் பால், பாக்கெட் பால் பசும்பால் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. அரை டம்ளருக்கு தண்ணி, மொத்தம் ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து லேசாக சூடு பண்ணிக்கலாம். ரொம்ப கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அப்படி சூடு ஏறுனா மட்டும் போதும். இது வந்து சூடு பண்ணிக்கலாம். இது நல்லா லைட்டாக எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஊற வச்சுருக்க அந்த அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக ஒரு ரெண்டு பரட்டு பரட்டிட்டோம்னா அரிசி வந்து உடையாது, நல்லா வறுத்த மாதிரி ஆயிரும், நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா அப்படி பிரட்டி விட்டோம்னா அந்த மசாலா எல்லாமே நல்லா அப்படியே கோட்டாயிரும். அரிசியில் உடையாமல் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அரிசியை சேர்த்துட்டு நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம சூடு பண்ண இந்த தேங்காய் பாலையும் இதையும் சேர்த்துக்க, தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து தக்காளி ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அதே சமயம் வதக்கணுங்கிற தேவை கிடையாது. வதக்கணும்னா கலர் வந்து மாறிடும். அதனால் இந்த அளவுக்கு மேலாப்பில் போட்டிங்கன்னா போதும். அது வெந்து வரையில் அதில் உள்ள இந்த புளிப்பு டேஸ்ட் வந்து சாதத்தில் இறங்கிக்கிடும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலைன்னா ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ கோலா உருண்டை பண்ணுறதுக்கு மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு தேவையான ரெண்டு பச்சை மிளகாய், மிளகாத்தூள் வேறு சேர்க்க போகிறோம், அதனால பச்சை மிளகாய் சேர்த்தா போதும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அதே மாதிரி கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் மசாலா எல்லாமே இந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னா போதும். ரொம்பலாம் நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருந்தால் போதும். இப்போ இதில் ஒரு நூறு நூறுலேருந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவு இருக்கும் பீட்ரூட் வந்து இந்த மாதிரி சின்னதாக துருவி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரைச்ச மசாலா எல்லாத்தையுமே இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஏன்னா பட்டை கிராம்பு எல்லாமே அரைக்கலை, அதனால நான் வந்து மசாலா தூளை சேர்த்துருக்கேன். ஏன்னா அரைச்சோம்னா ஒன்று ரெண்டு அப்படியே அரையாமல் இருக்கும், சாப்பிட இல்லை டிஸ்டர்பாக இருக்கும் பசங்களுக்கு சாப்பிட. அதனால நான் கரம் மசாலாவாக சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மசாலா உருட்டிட்டு பத்தலைன்னா மறுபடியும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை பொடிச்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை வந்து தனியாக சேர்க்குறது தான் நல்லது. ஏன்னா எல்லாத்தையும் ஒன்றா போட்டோம்னா பொட்டுக்கடலை வந்து ஒழுங்காக அரைப்படாது. அதனால் நான் வந்து பொட்டுக்கடலையை மட்டும் தனியாக சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உருண்டை பிடிக்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி பத்தலை அப்படின்னு நினச்சிங்கன்னா கடலை மாவு கடலை மாவு இல்லை அரிசி மாவு வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா மறுபடியும் பொட்டுக்கடலை வந்து பொடி பண்ணிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பு பத்துதா என்னென்னு. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. உதிரலை கரெக்டாக இருக்குது பைண்டிங்கு. அப்படி ஒரு வேளை உங்களுக்கு உதிர்ற மாதிரி இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா பொட்டுக்கடலை மாவு இல்லை அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா பீட்ரூட்டும் இந்த சைஸுக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துருங்க. மீடியமாக வச்சுக்கோங்க அடுப்பு, ஏன்னா கலர் செவந்து இருக்கிறதுனால ரொம்ப கறி போனாலும் நமக்கு தெரியாது. போட்டோடனே திருப்ப வேணாம், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இதை லேசாக திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு அருமையான பீட்ரூட் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. பப் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ ரெண்டு விசில் விட்டு ஸ்டீம்லாம் போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குக்கர் திறக்கும் போதே நல்ல வாசனையாக சூப்பராக இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் இந்த பிரியாணி வந்து செஞ்சு கொடுங்க லஞ்ச் பாக்ஸுக்கு, ரொம்பவும் ஹெல்த்தியாக இருக்கும். நல்ல ப்ரோட்டீன் சத்து அதிகமான ஒரு காளான் புலாவ். நான் வந்து மதியத்துக்கு வந்து கொடுக்குறதுனால ரெண்டு டம்ளருக்கு வச்சுருக்கேன். அதனால் இந்த மாதிரி இருக்குது. மதியம் சாப்பிடையில நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். நீங்கள் உடனே சாப்பிட்ற மாதிரி இருக்குன்னா நீங்கள் ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம் அரிசிக்கு.
நல்லா அருமையாக வந்துருச்சு பாருங்க. ஆறுச்சுன்னா உங்களுக்கு இப்போ நமக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி பீட்ரூட் கோலா உருண்டை, ஆனியன் பச்சடி, அவ்வளோதான். இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.